இதுக்கு நடுவுல வந்து இந்த பிரேக்கிங் நியூஸ்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பார்ப்போம் சீனியர்ஸ்லாம் வாவ் எப்படிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில ஆங்கர்ஸ்லாம் பார்த்து நம்ம வியந்திருப்போம்.
ம்.
ஸோ அவங்களும் இங்கே தான் ஒர்க் பண்றாங்க, நம்ம சுத்த ஃப்ரெஷரு, நம்மளும் இங்கே தான் ஒர்க் பண்றோம், அவங்களுக்கு ஈக்குவலாக பண்ணுவோமா அப்படின்னு நம்ம மனசுலேயே ஒரு இந்த ஒரு மாதிரி காம்படேட்டிவ் மைண்டாக மாதிரி மாறிடும் நமக்கு.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்குள்ள போயிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எப்படி டேக்கிள் பண்ணேன் அப்படின்னா, டெய்லி எல்லா பேப்பரும் படிச்சுட்டு இருக்கிறது.
ம்.
ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் இல்லை, 4-5 நியூஸ் பேப்பர் டெய்லி என்னென்ன நியூஸ் பேப்பர் வருது எல்லாம் படிக்கணும்.
ம். ம்.
வாய் விட்டு படிக்கணும், சத்தமாக படிக்கணும். இது வந்து எனக்கு எப்படி நோய் மாதிரி மாறிடுச்சு. எப்படின்னா, ஈவன் வந்து நான் ஃப்ரீ டைமில் எனக்குள்ளேயே சொல்லி பார்த்துட்டு இருப்பேன், சத்தமாக படித்து பார்த்துட்டு இருப்பேன்.
ம்.
ஈவன் நம்மளுடைய ஸ்பெஷல் டைம்ஸ் எல்லா டைம்லேயும் என் மைண்டில் வந்து இதுதான் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சு, அந்த இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம அசிங்கப்பட்டுட்டோம், பல்பு வாங்கிட்டோம், எல்லாமே ஆயிடுச்சு, ஒரு கிடைச்சிருக்கு, நம்ம அதை கையில் தக்க வச்சுக்கணும்.
ம்.